எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள், அதாவது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும், மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஜூன் மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போது ஏற்பட போகுது, இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தில் அவங்களும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு அக்கறையோடு நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, இந்த ஜூன் மாத கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரகநிலை ராசியில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் சந்திரன், ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் அமைந்திருக்கு. வேறு கிரகநிலை மாற்றம் எதுவும் இருக்காது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஜூன் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 13ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஜூன் 26ஆம் தேதி புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, ஏன்னா எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாக செய்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களே நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க தான். அவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். இந்த மாதத்தில் மற்றவர்களால் நீங்கள் பாராட்டு பெறுவீங்க. பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்ப்புகளும் உங்களுக்கு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். தடைப்பட்டிருந்த காரியம் கூட இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது திருமணம் வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த டைமில் அந்த வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. முடிக்க வேண்டிய கரெக்டாக இந்த மாதத்தில் கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால மற்றவர்களும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய முயற்சியை பார்த்து உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவாங்க. மனதில் புதிய ஒரு உற்சாகமும் தெம்பும் அதிகரிக்கும். சுக அதிபதி சூரியன் ராசியில் சஞ்சரிப்பதனால வசதிக்கு குறைவு இருக்காது. இனி தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்களை பெறுவதில் சிந்தனையை செலுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த 30 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல இருந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலக தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனையும் மனக்கசப்பும் கூட குறைய ஆரம்பிக்கும். இது வரையிலும் நிறைய பிரச்சனை, ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நிறைய பிரிவினை கூட ஏற்பட்டிருந்திருக்கும். இனி நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கிறதுக்கு. குழந்தைகள் நலனில் கூடுதலாக அக்கறை செலுத்துவீங்க. அதனாலேயே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய நண்பர்களாக உங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் சேர்க்கையாலும் உங்களுக்கு நிறைய உதவியெல்லாம் கிடைக்கும். குடும்ப அதிபதி புதன் விரயஸ்தானத்தில் இருப்பதனால சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உற்சாகமாக செயல்படுறதுனால மனதில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்துலையும் வாய்ப்பு இருக்குது. அப்படி சிக்கினாலும் சாமர்த்தியமாக பேசி மற்றவங்களை முன்னிறுத்திட்டு நீங்கள் தப்பித்து கொள்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் நல்ல பலன்களே உங்களுக்கு வர இருக்குது. எதிர்பார்த்த பண வரத்து திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி பண வரத்துக்கு இந்த மாதத்தில் எந்த குறைவும் இருக்காது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தினாலேயே உங்களுக்கு இந்த மாதம் நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு உங்களுடைய வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பயணங்கள் செல்ல நேரெல்லாம் பண வரத்து இந்த மாதத்தில் திருப்திகரமாகவே இருக்குது. கடினமாக உழைக்க வேண்டி இருந்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். அதன் மூலிமா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலிடத்திலும் உங்களுடைய கனிவான பார்வையை உங்கள் மீது விழுவதனால உங்களுக்கு நற்பலன்களே அனைத்தும் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு வெற்றி பெறுவாங்க. இது நாள் வரையிலும் ஒரு அவநம்பிக்கை இருந்துகிட்டு இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். கவலையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவதனால உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பிள்ளைகளால் சின்ன சின்ன டென்ஷன்கள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைங்க கிட்ட அன்பாக பேசுவதனால உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது, கவனமாக இருங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சிறப்பான பலன்கள்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அதே மாதிரி திருவிழா, கேளிக்கை இதிலெல்லாம் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய உறவினர்கள் வருகையினாலும் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஒரு சில தாமதங்கள் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி அடுத்தவருக்கு உதவி செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் நீங்களே மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு, விரும்பிய பாடம், மேல் படிப்புக்காக விரும்பிய பாடம் இதெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா விரும்பிய பாடப்பிரிவை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். ஏன்னா அதற்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கும். அந்த அலைச்சல் இருந்தது, உங்களுடைய பேச்சு திறமை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன இதை எப்பாடுபட்டாவது செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுவீங்க. கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய கோபம் வருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதனால் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்காங்க. வீண் பகையெல்லாம் உண்டாகலாம். கவனமாக செயல்படுறது நல்லது. அடுத்தவருடைய செயலில் உங்களுடைய கோபத்தை தூண்டும் வகையில் அமையும். இதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாடிக்கையாளர்களை பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. ஏன்னா வீண் வாக்குவாதங்களெல்லாம் ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால இந்த மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 30 நாட்களுமே அற்புதமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிங்க. குடும்பத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவர்களை அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு மொச்சை சுண்டலை நெய்வேத்தியமாக செய்து விநியோகம் செய்துட்டு வாங்க. மற்றவர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்திலேயே நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இதை செய்துட்டு வாங்க. இப்படி செய்வதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இதை வாரத்தில் ஒரு முறையாவது செய்துட்டு வாங்க.
அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, திங்கள், புதன் இது 3 கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் ஜூன் 22ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது காலேஜில் அட்மிஷன் போடுற மாதிரியோ ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். அடுத்த நாட்களில் நீங்கள் போய் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 15, 16ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலே ஸ்க்ரீனில் ஒரு பூ காமிச்சிருக்கு இல்லையா, அது என்ன பூ அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.